சபரிமலை யாத்திரையில் தரிசிக்க உகந்த 10 சாஸ்தா ஆலயங்கள்.
சபரிமலை யாத்திரையில் தரிசிக்க உகந்த 10 சாஸ்தா ஆலயங்கள்.
சபரிமலை யாத்திரை என்பது ஆன்மீக அனுபவங்களின் உன்னத முகமாம் புனித பயணமாகும்.
சபரிமலை யாத்திரை என்பது ஆன்மீக அனுபவங்களின் உன்னத முகமாம் புனித பயணமாகும்.
இந்த யாத்திரையில் பயணிக்கும் பக்தர்கள் சுவாமி ஐயப்பனின் அருளைப் பெற வழியில் உள்ள பல சிறப்புமிக்க சாஸ்தா திருத்தலங்களை தரிசிக்கின்றனர்.
இந்த யாத்திரையில் பயணிக்கும் பக்தர்கள் சுவாமி ஐயப்பனின் அருளை பெற வழியில் உள்ள பல சிறப்புமிக்க சாஸ்தா திருத்தலங்களை தரிசிக்கின்றனர்.
ஒவ்வொரு தலமும் தனித்துவமான புனித ஆவணங்களும் புராணங்களும் கொண்டவை.
ஒவ்வொரு தலமும் தனித்துவமான புனித ஆவணங்களும் புராணங்களும் கொண்டவை.
இந்த பதிவில் சபரிமலைக்கு செல்லும் வழியில் தரிசிக்கப்பட வேண்டிய 10 முக்கிய சாஸ்தா ஆலயங்களை ஆராய்ந்து பார்க்கலாம்.
இந்த பதிவில் சபரிமலைக்கு செல்லும் வழியில் தரிசிக்கப்பட வேண்டிய 10 முக்கிய சாஸ்தா ஆலயங்களை ஆராய்ந்து பார்க்கலாம்.
1. கல்வி தரும் குளத்துப்புழை பால சாஸ்தா.
1. கல்வி தரும் குளத்துப்புழை பாலசாஸ்தா.
கேரள மாநிலத்தில் செங்கோட்டையிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது குளத்துப்புழை பால சாஸ்தா ஆலயம்.
கேரள மாநிலத்தில் செங்கோட்டையிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது குளத்துப்புழை பால சாஸ்தா ஆலயம்.
இந்த ஆலயத்தில் ஐயப்பன் பாலகர்ப்பத்திலேயே அருள் புரிகிறார்.
இந்த ஆலயத்தில் ஐயப்பன் பாலகர்ப்பத்திலேயே அருள்புரிகிறார்.
குழந்தைகளுக்கு கல்வி மேம்பாடு வேண்டி இந்த ஆலயத்தில் வித்யாரம்பம் என்னும் பூஜை செய்யப்படுகிறது.
குழந்தைகளுக்கு கல்வி மேம்பாடு வேண்டி இந்த ஆலயத்தில் வித்யாரம்பம் என்னும் பூஜை செய்யப்படுகிறது.
சிறப்புகள்: கல்வி தகுதி வேண்டி இங்கு பல பெற்றோர் தங்கள் குழந்தைகளை கொண்டு வந்து வழிபடுகிறார்கள்.
சிறப்புகள்: கல்வி தகுதி வேண்டி இங்கு பல பெற்றோர் தங்கள் குழந்தைகளை கொண்டு வந்து வழிபடுகிறார்கள்.
இந்த தலம் குழந்தைகளின் ஞானத்தை மேம்படுத்தும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இந்த தலம் குழந்தைகளின் ஞானத்தை மேம்படுத்தும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
சிறுவர் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டிய பொருட்டு தனிப்பட்ட ஹோமங்களும் வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன.
சிறுவர் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டிய பொருட்டு தனிப்பட்ட ஹோமங்களும் வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன.
2.
2.
திருமணத் தடைகள் நீக்கும் அச்சன் கோவில் கல்யாண சாஸ்தா.
திருமணத் தடைகள் நீக்கும் அச்சன் கோவில் கல்யாண சாஸ்தா.
செங்கோட்டையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அச்சன் கோயில்.
செங்கோட்டையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அச்சன் கோயில்.
இத்தலம் கல்யாண சாஸ்தாவாக ஐயப்பன் அருள்புரியும் சிறப்புடையது.
இத்தலம் கல்யாண சாஸ்தாவாக ஐயப்பன் அருள்புரியும் சிறப்புடையது.
திருமணத்தில் தடைகள் எதிர்கொள்ளும் பக்தர்கள் இங்கு வந்து தம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண விரும்புகிறார்கள்.
திருமணத்தில் தடைகள் எதிர்கொள்ளும் பக்தர்கள் இங்கு வந்து தம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண விரும்புகிறார்கள்.
ஐதீகங்கள்: பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட 5 முக்கிய சாஸ்தா கோவில்களில் இதுவும் ஒன்று.
ஐதீகங்கள்: பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட 5 முக்கிய சாஸ்தா கோவில்களில் இதுவும் ஒன்று.
திருமண நலன்களுக்காக பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமண ஏற்பாடுகள் நடைபெறும் என பக்தர்கள் நம்புகிறார்கள்.
திருமண நலன்களுக்காக பிரார்த்தனை செய்தால் விரைவில் திருமண ஏற்பாடுகள் நடைபெறும் என பக்தர்கள் நம்புகிறார்கள்.
3.
3.
ஆபத்துகளை தகர்க்கும் ஆரியங்காவு ஐயப்பன் ஆலயம்.
ஆபத்துகளை தகர்க்கும் ஆரியங்காவு ஆலயம்.
சபரிமலையுடன் நேரடி தொடர்பு கொண்ட ஒரு முக்கிய தலம் ஆரியங்காவு.
சபரிமலையுடன் நேரடி தொடர்பு கொண்ட ஒரு முக்கிய தலம் ஆரியங்காவு.
இது பரசுராமர் பிரதிஷ்டை செய்த கோவிலாக கருதப்படுகிறது.
இது பரசுராமர் பிரதிஷ்டை செய்த கோவிலாக கருதப்படுகிறது.
சிறப்புகள்: கருப்பசாமி மற்றும் கருப்பாயி என்பவர்கள் இங்கு காவல் தெய்வங்களாக இருக்கின்றனர்.
சிறப்புகள்: கருப்பசாமி மற்றும் கருப்பாயி என்பவர்கள் இங்கு காவல் தெய்வங்களாக இருக்கின்றனர்.
ஐயப்பனை தரிசிப்பதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் ஆபத்துகள் நீங்கும் என்பது நம்பிக்கை.
ஐயப்பனை தரிசிப்பதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் ஆபத்துகள் நீங்கும் என்பது நம்பிக்கை.
இந்த ஆலயத்தில் 10 முதல் 80 வயது பெண்களுக்கு அனுமதி கிடையாது.
இந்த ஆலயத்தில் 10 முதல் 80 வயது பெண்களுக்கு அனுமதி கிடையாது.
சபரிமலை போலவே வழிபாட்டு நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றன.
சபரிமலை போலவே வழிபாட்டு நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றன.
4.
4.
தீராத வினைகளை தீர்க்கும் எரிமேலி.
தீராத வினைகளை தீர்க்கும் எருமேலி.
சபரிமலை யாத்திரையில் முக்கியமான தலமாக விளங்கும் எரிமேலியில் ஐயப்பன் புலிப்பாலை எடுத்துச் செல்லும் காட்சியுடன் விளங்குகிறார்.
சபரிமலை யாத்திரையில் முக்கியமான தலமாக விளங்கும் எருமேலியில் ஐயப்பன் புலிப்பாலை எடுத்துச் செல்லும் காட்சியுடன் விளங்குகிறார்.
அதிசயங்கள்: வாவர் சாமியின் மசூதியும் இங்குதான் அமைந்துள்ளது.
அதிசயங்கள்: வாவர் சாமியின் மசூதியும் இங்குதான் அமைந்துள்ளது.
எரிமேலியில் நடைபெறும் பேட்டை துள்ளலில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையின் கஷ்டங்கள் தீரும் என்று நம்புகிறார்கள்.
எருமேலியில் நடைபெறும் பேட்டை துள்ளலில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையின் கஷ்டங்கள் தீரும் என்று நம்புகிறார்கள்.
5. பயத்தை விலக்கும் புத்தன் வீடு.
5. பயத்தை விலக்கும் புத்தன் வீடு.
எரிமேலிக்கு அருகில் உள்ள புத்தன் வீடு என்பது சிறப்பு வாய்ந்த தலமாகும்.
எருமேலிக்கு அருகில் உள்ள புத்தன் வீடு என்பது சிறப்பு வாய்ந்த தலமாகும்.
புனித நம்பிக்கைகள்: ஐயப்பன் ஒரு நாளை காலம் இங்கு தங்கியதாக கருதப்படுகிறது.
புனித நம்பிக்கைகள்: ஐயப்பன் ஒரு நாளை காலம் இங்கு தங்கியதாக கருதப்படுகிறது.
புனித வாழும் சுவாமி படமும் இங்கு வைக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
புனித வாழும் சுவாமி படமும் இங்கு வைக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
பயம் மற்றும் சந்தேகம் நீங்க இந்த தலம் உதவியாக இருக்கிறது.
பயம் மற்றும் சந்தேகம் நீங்க இந்த தலம் உதவியாக இருக்கிறது.
6.
6.
அடியவர்களுக்கு அருள் செய்யும் அம்பாடத்து மாளிகை.
அடியவர்களுக்கு அருள் செய்யும் அம்பாடத்து மாளிகை.
கேரள மாநிலத்தின் புகழ்பெற்ற தலங்களில் ஒன்றான அம்பாடத்து மாளிகை ஆதிசங்கரரின் நினைவுகளில் உள்ள இடமாக விளங்குகிறது.
கேரள மாநிலத்தின் புகழ்பெற்ற தலங்களில் ஒன்றான அம்பாடத்து மாளிகை ஆதிசங்கரரின் நினைவுகளில் உள்ள இடமாக விளங்குகிறது.
சிறப்புகள்.
சிறப்புகள்: ஆலங்காடு சங்கத்தின் வரலாற்றை மையமாக கொண்டு அமைந்த ஆலயம்.
ஆலங்காடு சங்கத்தின் வரலாற்றை மையமாகக் கொண்டு அமைந்த ஆலயம். மண்டல பூஜைகளின் போது பக்தர்கள் இங்கு வந்து தங்கள் துன்பங்களை நீக்கிக் கொள்ளும் இடமாகும்.
மண்டல பூஜைகளின் போது பக்தர்கள் இங்கு வந்து தங்கள் துன்பங்களை நீக்கிக் கொள்ளும் இடமாகும்.
7 வீரம் கொடுக்கும் முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில்.
7 வீரம் கொடுக்கும் முக்கால் வட்டம் ஐயப்பன் கோவில்.
சேர்த்தலா என்னும் இடத்தில் அமைந்துள்ள முக்கால் வட்டம் ஐயப்பனின் வீரதீரத்தை குறிக்கும் தலமாகும்.
சேர்த்தலா என்னும் இடத்தில் அமைந்துள்ள முக்கால் வட்டம் ஐயப்பனின் வீரதீரத்தை குறிக்கும் தலமாகும்.
பண்புகள்.
பண்புகள்: ஐயப்பன் இங்கு களரி பயிற்சியில் ஈடுபட்டார் என ஐதீகம் கூறுகிறது.
ஐயப்பன் இங்கு களரி பயிற்சியில் ஈடுபட்டார் என ஐதீகம் கூறுகிறது. அவரது வாள் இங்கு பாதுகாக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
அவரது வாழ் இங்கு பாதுகாக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
8. செல்வ வளம் கொடுக்கும் பந்தள ராஜ ஐயப்பன்.
8. செல்வவளம் கொடுக்கும் ராஜ ஐயப்பன்.
பந்தள அரண்மனையுடன் இணைந்த தலம் இது.
பந்தள அரண்மனையுடன் இணைந்த தலம் இது.
பயன்கள்.
பயன்கள்: திருவாபரணங்கள் மகரவிளக்கு பூஜைக்கு இங்கிருந்து எடுத்துச் செல்லப்படுகின்றன.
திருவாபரணங்கள் மகரவிளக்கு பூஜைக்கு இங்கிருந்து எடுத்துச் செல்லப்படுகின்றன. ராஜ ஐயப்பனை தரிசிக்க செல்வமும் நலன்களும் பெருகும் என்று நம்பப்படுகிறது.
ராஜ ஐயப்பனை தரிசிக்க பெருகும் என்று நம்பப்படுகிறது.
9.
9.
குருவருள் தரும் முகடி சாஸ்தா.
குருவருள் தரும் முகடி சாஸ்தா.
குருகுலம் என்ற கல்வி முறைமையின் அடையாளமாக விளங்கும் முகடி சாஸ்தா தலம் பந்தளத்திற்கு அருகில் உள்ளது.
குருகுலம் என்ற கல்வி முறைமையின் அடையாளமாக விளங்கும் முகடி சாஸ்தா தலம் பந்தளத்திற்கு அருகில் உள்ளது.
அதிசயங்கள்.
அதிசயங்கள்: வாய் பேச இயலாத குழந்தைக்கு குருவருளால் பேசும் திறன் வழங்கிய கதையை மையமாக கொண்டது.
வாய் பேச இயலாத குழந்தைக்கு குருவருளால் பேசும் திறன் வழங்கிய கதையை மையமாகக் கொண்டது. கல்வி வளர்ச்சி வேண்டி இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது.
கல்வி வளர்ச்சி வேண்டி இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது.
10.
10.
சகலமும் தரும் சபரிமலை தர்மசாஸ்தா.
சகலமும் தரும் சபரிமலை தர்மசாஸ்தா.
சபரிமலையே இந்த பயணத்தின் இறுதித் தலமாகும்.
சபரிமலையே இந்த பயணத்தின் இறுதி தலமாகும்.
அருளின் உச்சம்.
அருளின் உச்சம்.
18 படிகள் ஏறி சந்நிதி காணும் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக பரிசுத்தத்தை அடைகிறார்கள்.
18 படிகள் ஏறி சந்நிதி காணும் பக்தர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக பரிசுத்தத்தை அடைகிறார்கள்.
தத்வம்சி என்ற மகா வாசகம் அனைவருக்கும் ஐயப்பனின் உன்னத அருளை உணர்த்துகிறது.
தத்வம்சி என்ற மகா வாசகம் அனைவருக்கும் ஐயப்பனின் உன்னத அருளை உணர்த்துகிறது.
தீர்க்கமான சுருக்கம்.
தீர்க்கமான சுருக்கம்.
இந்த 10 தலங்களும் பக்தர்களின் ஆன்மீக வாழ்க்கையை மேம்படுத்தும் ஆற்றல் கொண்டவை.
இந்த 10 தலங்களும் பக்தர்களின் ஆன்மீக வாழ்க்கையை மேம்படுத்தும் ஆற்றல் கொண்டவை.
ஒவ்வொரு தலத்திற்கும் ஒரு தனித்துவம் இருக்க யாத்திரையில் இத்தலங்களை தரிசித்து ஐயப்பனின் முழுமையான அருளைப் பெற முடியும்.
ஒவ்வொரு தலத்திற்கும் ஒரு தனித்துவம் இருக்க யாத்திரையில் இத்தலங்களை தரிசித்து ஐயப்பனின் முழுமையான அருளை பெற முடியும்.
சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா.